குறிப்பாக நான் பிரதித்துவப்படுத்துகின்ற திருகோணமலை மாவட்டம் சுற்றுலாவுக்கு மிகவும் உகந்த உகந்ததான ஒரு மாவட்டமாக காணப்படுகின்றது. எமது நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவி அளிக்கக்கூடிய ஒரு மாவட்டமாகவும் எங்களுடைய திருகோணமலை மாவட்டம் காணப்படுகின்றது. ஒரு காலத்திலே குறிப்பாக ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்திலும் ஒல்லாந்தர் போர்த்துகேயர் காலத்திலும் திருகோணமலை மிக முக்கியமான துறைமுகமான அல்லது நகர பட்டினமாக இருந்த ஒரு பிரதேசம். குறிப்பாக இலங்கையிலே உத்தியபூர்வம் மற்ற ஒரு தலைநகரமாக கூட பார்க்கப்பட்ட ஒரு மாவட்டம் தான் திருகோணமலை. எனவே இந்த திருகோணமலை நகரத்தினுடைய போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், பாலங்கள் அமைக்கின்ற சம்பந்தமான விடயங்களிலே குறிப்பாக கௌரவ அமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்வதோடு, காலங்காலமாக பேசப்படுகின்ற ஒரு விடயம்தான் கௌரவ அமைச்சர் அவர்களே, எங்களுடைய கிண்ணியா பிரதேசத்திலே காணப்படுகின்ற இந்த குறிஞ்சாக்கணி பாலம். இது குறிப்பாக எட்டு உயிர்களை பலி கொண்ட கருமலையூற்றிலே அமைந்திருக்கின்ற இந்த பழமை வாய்ந்த முஸ்லிம்களுடைய அடையாளமாக காணப்படுகின்ற பள்ளிவாசலுக்குரிய காணி, அது நூற்றி முப்பத்தி ஒன்பது பேர்ச், அதே போன்று பதினாறு பேர்ச் சிஹாரத்துக்கு சொந்தமான அந்த மையவாடி காணியினையும் இப்பொழுது துறைமுக அதிகார சபையினுடைய காணி என்று சொல்லப்படுகின்ற இந்த சந்தர்ப்பத்திலே அதே காணியை இப்பொழுது நான்காம் படைப்பிரிவு ஆமட்கோ பாதுகாப்பு படையினர் தங்களுடைய காணி என்று சொல்லி இன்று மக்கள் அந்த காணிக்குள் வருகின்ற அல்லது அந்த பள்ளியினுடைய நடவடிக்கைகளை ரத்து செய்திருக்கின்றார்கள். இலங்கை துறைமுக அதிகார சபைக்கு சொந்தமான காணி என்று சொல்லப்பட்டு இன்று மக்களுக்கு பெரும் ஒரு அச்சுறுத்தலாக இருக்கின்ற ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஆகையால் கௌரவ அமைச்சர் அவர்கள் இது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்று திருகோணமலை சீனக்குடா விமான தளத்திலே இன்று அந்த உள்நாட்டு விமான சேவைகளை மீள ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் கௌரவ அமைச்சர் அவர்களே. ஏனென்றால் இது சென்ற காலங்களிலே அமுல்படுத்தப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்ட இந்த விமான சேவைகள் இப்பொழுது இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த சீனக்குடா கொழும்பு, சீனக்குடா ரத்மலான, சீனக்குடா பலாலி, சீனக்குடா மட்டக்களப்பு போன்ற பிரதேசங்களுக்கு காவு கொள்ளப்படுகின்றன. அதே போன்று இதே போன்றுதான் மூதூர் பிரதேசத்திலும் இவ்வாறான கடல் அரிப்பின் காரணமாக பல பிரதேசங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. சென்ற காலங்களில் கூட இதற்கான நிதிகள் ஒதுக்கப்பட்டாலும் அதிலே ஊழல் காணப்படுகின்றது என்ற அடிப்படையிலே சில அபிவிருத்திகள் நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக மூதூர் பிரதேசத்திலே அவ்வாறான குற்றச்சாட்டுகள் காணப்படுகின்றது. ஆகையால் அதிலும் என்ன நடைபெற்றிருக்கின்றது, எவ்வாறு அதை தீர்க்க முடியும் என்ற விடயத்திலே கௌரவ அமைச்சர் அவர்கள் இருள்மயமாக காணப்படுகின்ற ஒரு சூழல் காணப்படுகின்றது. ஆகையால் அவ்வாறான அந்த சுற்று வட்டாரங்களை அழகுபடுத்துகின்ற அல்லது அந்த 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 சுற்று வட்டாரத்திலே ஒரு மணிக்கூட்டு கோபுரங்களை அமைப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்குகின்ற வேலை திட்டங்களையும் கௌரவ அமைச்சர் அவர்கள் முன்னெடுக்க வேண்டும் என்பதை இந்த உயரிய சபையிலே நான் குறிப்பிடுகின்றேன்.
කාලයක් තියෙනවා.
அதே போன்றுதான் சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே,